ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Mesham Rasi Palan மார்ச் 13, 2025. இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு சுபநாள். குழந்தைகள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய சூழல் உருவாகலாம். நண்பர்கள் வழங்கும் ஆலோசனைகள் மூலம் பிரச்சனைகள் குறையும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான அணுகுமுறைகள் மூலம் லாபத்தை அதிகரிக்கலாம். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வரவுக்கேற்ப செலவுகள் ஏற்படும். அச்சம் நீங்கி தன்னம்பிக்கை கூடும் நாள். 1. குழந்தைகள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். குடும்பத்தில் குழந்தைகள் தொடர்பாக சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவர்களின் கருத்துக்களை கேட்டு ஆதரவு அளிக்கவும். வெறுப்புகளை தவிர்த்து சமரசமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். 2. நண்பர்கள் வழங்கும் ஆலோசனைகள் மூலம் சிக்கல்கள் குறையும். நெருங்கிய நண்பர்கள் நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். தீவிரமாக பயமுறுத்திய விஷயங்களில் தெளிவு ஏற்படும். சிக்கல்களை நேரடியாக அணுகி தீர்க்கும் மனநிலையை பெறுவீர்கள். குழப்பமான சூழ்நிலையில் ஒரே நேரத்தில் முடிவுகளை எடுக்காமல் சிந்திக்கவும். 3. உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். தீவிரமாக இருந்த உறவுச் சண்டைகள் மிதமாகும். உறவினர்களிடம் மனம் திறந்து பேசும் சூழ்நிலை ஏற்படும். அவர்கள் வழங்கும் உதவிகளால் நம்பிக்கை அதிகரிக்கும். 4. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் மூலம் மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். கடந்த நாட்களில் விரும்பிய ஒரு முடிவுக்காக காத்திருந்தால் அது சாதகமாக அமையும். திடீர் சந்திப்புகள் மகிழ்ச்சியை தரும். காலம் கடந்து கிடைக்காத சில தகவல்கள் இப்போது வரும். 5. வியாபாரத்தில் மாற்றமான அணுகுமுறைகள் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். புதிய முயற்சிகள் வருமானத்தை அதிகரிக்க உதவும். சந்தையில் ஏற்பட்ட மாற்றங்களை பயன்படுத்தி வியாபாரத்தை மேம்படுத்தலாம். புதிதாக வியாபாரம் தொடங்க விரும்புபவர்கள் இன்றைய நாளை பயன்படுத்தலாம். வியாபாரத்தில் வேறுபட்ட யுக்திகளை பின்பற்றுவதன் மூலம் முன்னேற்றம் காணலாம். 6. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அழுத்தமான வேலைகளில் சக ஊழியர்களின் உதவிகள் கிடைக்கும். அவர்கள் கூறும் ஆலோசனைகளை கவனமாக கேட்க வேண்டும். குழுப்பணி நல்ல முறையில் நடைபெறும். தீய சகோதரர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் குறையும். 7. வரவுக்கேற்ப செலவுகளும் உண்டாகும். பயனற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உதவிக்கரம் நீட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
நிதிநிலை பராமரிக்க புத்திசாலித்தனம் தேவை. சில முக்கிய பொருட்கள் வாங்க வேண்டிய கட்டாய நிலை உருவாகலாம். 8. அச்சம் மறையும் நாள். கடந்த நாட்களாக மனதை தொந்தரவு செய்த விஷயங்கள் தீரும். பயமுறுத்திய சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். நல்ல யோசனைகள் மனதில் வந்து சேரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, சிக்கல்கள் குறையும், புதிய தீர்வுகள் கிடைக்கும். பரணி, மகிழ்ச்சியான நாள், சிறப்பு நிகழ்வுகளுக்கான நேரம். கிருத்திகை, செலவுகள் உண்டாகும், திட்டமிட்ட செலவுகளை செய்யுங்கள்.